வணக்கம் நண்பர்களே. 19ஆம் நூற்றாண்டுல ஐரோப்பிய நாடுகள் ஆப்பிரிக்காவை பங்கு போட்டாங்க. அதை நாம வரலாற்று புத்தகங்கள்ல படிச்சிருப்போம். ஆனா இப்போ 21ஆம் நூற்றாண்டுல நம்ம கண்ணு முன்னாடியே அதை விட பெரிய ஒரு போட்டி, ஒரு பயங்கரமான புவிசார் அரசியல் சதுரங்கம் ஆப்பிரிக்க மண்ணுல நடந்துகிட்டு இருக்கு. இது வெறும் நிலத்துக்கான சண்டை இல்ல. இது எதிர்கால தொழில்நுட்பத்தை யாரு கையில வச்சிருக்காங்க என்பதற்கான ஒரு உயிர் பிழைப்பு போராட்டம். இன்னைக்கு தேதியில வல்லரசுகளான சீனா, அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இந்த மூணு பேரும் ஆப்பிரிக்காவை மையமா வச்சு காய்களை நகர்த்துறாங்க. இவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தனி மாஸ்டர் பிளான் இருக்கு. அது என்ன? இந்த வல்லரசுகளின் ஆட்டத்துல ஆப்பிரிக்கா என்னவாகுது? இதோட முழு பின்னணியை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். உலகம் இப்போ பெட்ரோல் டீசலை விட்டுட்டு பசுமை எரிசக்திக்கு மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம கையில இருக்கிற ஸ்மார்ட் போன்ல இருந்து ரோட்ல ஓடுற எலக்ட்ரிக் கார் வரைக்கும் எல்லாத்துக்கும் முக்கியமானது பேட்டரி. அந்த பேட்டரியை உருவாக்க தேவையான லித்தியம், கோபால்ட், தாமிரம் போன்ற முக்கிய கனிமங்கள் அதிக அளவுல எங்க இருக்கு தெரியுமா? ஆப்பிரிக்காவில தான். உலகத்துல இருக்கிற மொத்த கனிம வளங்கள்ல சுமார் 30% ஆப்பிரிக்க மண்ணுல தான் பொதிஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு உலகத்துல கிடைக்கிற கோபால்ட்ல 70% காங்கோ நாட்டுல இருந்து தான் வருது. ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இந்த வளங்கள் ஆப்பிரிக்காவில இருந்தாலும் அதை சுத்திகரிச்சு ப்ராசஸ் பண்ற தொழில்நுட்பம் பெரும்பாலும் சீனா கையில தான் இருக்கு. இங்கதான் சீனாவின் மாஸ்டர் பிளான் வேலை செய்யுது. இத அவங்க நேத்து இன்னைக்கு ஆரம்பிக்கல, பல வருஷமா திட்டமிட்டு செயல்படுத்துறாங்க. இதுக்கு அவங்க வச்சிருக்கிற பேர் தான் பிட்டு போட் மாடல். அதாவது சுரங்கத்துல இருந்து அது கப்பல் ஏறுற துறைமுகம் வரைக்கும் எல்லாத்தையும் சீனாவே கண்ட்ரோல் பண்ணும். சைனா என்ன பண்றாங்கன்னா, பணம் தேவைப்படுற ஆப்பிரிக்க நாடுகள் கிட்ட போய் உங்களுக்கு நாங்க ரோடு போட்டு தரோம், பாலம் கட்டி தரோம், ஆனா பதிலுக்கு உங்க சுரங்கத்துல எங்களுக்கு பங்கு வேணும்னு ஒப்பந்தம் போடுறாங்க. இதுக்கு சிறந்த உதாரணம் சிகோ மைன்ஸ் ஒப்பந்தம். காங்கோ நாட்டுல ரோடு, ஹாஸ்பிட்டல் கட்டித்தரேன்னு சொல்லிட்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள தாமிரம் மற்றும் கோபால்ட் வளங்களை சைனா எடுத்துக்கிட்டு இருக்கு. இதனால என்ன ஆச்சுன்னா, இன்னும் சில வருடங்கள்ல உலகத்தோட லித்தியம் சுரங்கத்திறன்ல 1/3 பங்கு சைனா கைக்கு வந்துரும். இது அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் பெரிய தலைவலி. ஏன்னா அவங்க பேட்டரி செய்யணும்னா கூட சைனாவை தான் நம்பி இருக்க வேண்டிய நிலைமை. ஆனா இந்த வளர்ச்சிக்கு ஆப்பிரிக்க நாடுகள் கொடுக்கும் விலை ரொம்ப அதிகம். அதுதான் கடன் பொறி. சைனா அள்ளி விடுற கடனை திருப்பி கட்ட முடியாம பல நாடுகள் திணறுது. உதாரணத்துக்கு கென்யா நாடு கட்டின ரயில்வே திட்டத்துக்காக சைனாவுக்கு கொடுக்க வேண்டிய கடன் அந்த நாட்டோட வருமானத்துல பெரும் பகுதியை முழுங்கிடுது. அங்கோலா நாடு வாங்கின கடனுக்காக பல வருஷத்துக்கு தங்களோட எண்ணெய சைனாவுக்கு இலவசமா அல்லது கம்மியான விலைக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. சைனா ஒரு பக்கம் இப்படி பொருளாதார ரீதியா ஆப்பிரிக்காவை கட்டி போட்டுக்கிட்டு இருக்கும் போது, இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியாகவும் மூளைச்சலவை செய்யறாங்க. தான்சானியாவுல நைரேரே பள்ளின்னு ஒரு இடத்தை உருவாக்கி அங்க ஆப்பிரிக்க தலைவர்களுக்கு பயிற்சி கொடுக்கறாங்க. அதாவது மேற்கத்திய ஜனநாயகம் தேவையில்ல, சைன மாடல் ஆட்சிதான் சிறந்ததுன்னு பாடம் எடுக்கிறாங்க. இவ்வளவு நாளா இத வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அமெரிக்கா இப்போதான் விழிச்சிருக்காங்க. சைனாவை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாதுன்னு புரிஞ்சுகிட்ட அமெரிக்கா Lobito Corridor அப்படின்னு ஒரு மெகா திட்டத்தை கையில எடுத்திருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ரயில்வே திட்டம். காங்கோ மற்றும் சாம்பியாவுல இருக்கிற சுரங்கங்களை அங்கோலாவோட துறைமுகத்தோட இணைக்கிறது தான் இந்த திட்டம். இதுவரைக்கும் அந்த வளங்கள் எல்லாம் கிழக்கு பக்கம் போய் சீனாவுக்கு போயிட்டு இருந்துச்சு. இப்போ அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, எங்க கூட வாங்க, நாம மேற்கு கடற்கரை வழியா ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வியாபாரம் பண்ணலாம்னு ஆப்பிரிக்க நாடுகளை கூப்பிடுறாங்க. இது சீனாவுக்கு போடுற நேரடி போட்டி. அமெரிக்கா சும்மா சுரங்கத்தை மட்டும் வாங்காம கூட்டாளி நாடுகளான ஜப்பான், ஐரோப்பிய ஒன்றியம் கூட சேர்ந்து கனிம பாதுகாப்பு செயல் திட்டம் மூலமா ஆப்பிரிக்காவிலேயே தொழிற்சாலைகளை அமைக்க உதவி செய்யறோம்னு வாக்குறுதி தராங்க. சரி, சீனாவும் அமெரிக்காவும் பிசினஸ் பண்றாங்க. அப்போ ரஷ்யா என்ன பண்ணுது? ரஷ்யாவோட கேம் பிளான் சுத்தமா வேற. அவங்க ரோடு போடல, பாலம் கட்டல. அதுக்கு பதிலா அவங்க கையில எடுத்த ஆயுதம் பாதுகாப்பு மற்றும் பயம். ஆப்பிரிக்காவின் சாஹேல் பகுதியில பயங்கரவாதிகள் தொல்லை அதிகம். அங்க இருக்கிற சில சர்வாதிகார தலைவர்களுக்கு தங்களோட ஆட்சியை காப்பாத்திக்க பயம். இந்த இடத்துல தான் ரஷ்யா உள்ள வருது. உங்க ஆட்சியை நாங்க காப்பாத்துறோம், தீவிரவாதிகளை நாங்க ஒடுக்குறோம், அதுக்கு கூலியா பணம் வேண்டாம், உங்க நாட்டுல இருக்கிற தங்கச் சுரங்கங்களையும் யுரேனியத்தையும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு டீல் பேசுறாங்க. இதற்காக உருவாக்கப்பட்ட கூலிப்படை தான் வாக்னர் குழு. இவங்க மாலி, நைஜர், சூடான் போன்ற நாடுகள்ல இருக்கிற தங்கச் சுரங்கங்களை கட்டுப்பாட்டுல எடுத்துட்டு அந்த தங்கத்தை கடத்தி யுக்ரைன் போருக்கு பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியா மூலமா பிரான்ஸ் மற்றும் அமெரிக்காவுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தையும் ரஷ்யா பரப்பி விடுது. இதனால நைஜர் போன்ற நாடுகள்ல இருந்து அமெரிக்க ராணுவம் வெளியேற வேண்டிய சூழல் உருவானது ரஷ்யாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. இந்த மொத்த போட்டியும் ஒரே இடத்துல குவிஞ்சு நிக்கிறத நீங்க பார்க்கணும்னா ஜிபூட்டி நாட்டுக்கு போகணும். செங்கடலுக்கு பக்கத்துல இருக்கிற இந்த சின்ன நாட்டுல தான் அமெரிக்காவின் ராணுவ தளமும் இருக்கு. அதுக்கு கொஞ்ச தூரத்திலேயே சீனாவின் ராணுவ தளமும் இருக்கு. ரெண்டு வல்லரசுகளும் ஒருத்தர ஒருத்தர் உளவு பார்த்துக்கிட்டு ஆப்பிரிக்காவின் வாசல்ல காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வல்லரசுகளின் போட்டியில அதிகம் பாதிக்கப்படுறது என்னவோ ஆப்பிரிக்க மக்களாகத்தான் இருக்கு. ஒரு பக்கம் சீன கடன் சுமை, இன்னொரு பக்கம் ரஷ்யா ஆதரவு கொடுக்கும் சர்வாதிகார ஆட்சி, இன்னொரு பக்கம் மேற்கத்திய நிறுவனங்களின் ஊழல். ஆமாம், சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த கிளென்கோர் நிறுவனம் ஆப்பிரிக்காவுல சுரங்க உரிமம் வாங்க லஞ்சம் கொடுத்ததுக்காக 2024ல பெரிய அபராதம் கட்டுனாங்க. சோ யாருமே இங்க உத்தமர் இல்ல. ஆனா ஆப்பிரிக்க நாடுகளும் இப்ப சும்மா இல்ல. அவங்களும் இப்ப சுதாரிச்சுக்கிட்டாங்க. ஜிம்பாப்வே, நமீபியா, கானா போன்ற நாடுகள் அதிரடியான முடிவுகளை எடுக்கிறாங்க. இனிமேல் எங்க நாட்டுல இருந்து கனிமங்களை அப்படியே மண்ணோட மண்ணா ஏற்றுமதி பண்ணக்கூடாது, இங்கேயே தொழிற்சாலை கட்டி அதை சுத்திகரிச்சு மதிப்பு கூட்டுனாதான் ஏற்றுமதி பண்ண விடுவோம்னு சொல்லிட்டாங்க. இதனால வெளிநாட்டு நிறுவனங்கள் ஆப்பிரிக்காவுக்குள்ளேயே தொழிற்சாலைகளை கட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, ஜிபூட்டி மற்றும் அங்கோலா போன்ற நாடுகள் அமெரிக்கா, சீனா, ரஷ்யான எல்லார்கிட்டையும் பேசி யாரு அதிக லாபம் தர்றாங்களோ அவங்க கூட சேர்ற ஸ்ட்ரேஜிக் நோன் அலைன்மெண்ட் பாலிசிய கையில எடுத்திருக்காங்க. முடிவா சொல்லணும்னா ஆப்பிரிக்காவிற்கான புதிய போட்டி இப்போதான் சூடு பிடிச்சிருக்கு. சீனா ஏற்கனவே அஸ்திவாரத்தை போட்டுட்டாங்க. ரஷ்யா குழப்பத்தை உண்டாக்கி லாபம் பாக்குறாங்க. அமெரிக்கா இழந்த இடத்தை பிடிக்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. 21-ஆம் நூற்றாண்டுல எலக்ட்ரிக் கார் பேட்டரியோ ராணுவ தளவாடங்களோ எது செய்யணும்னாலும் உலகம் ஆப்பிரிக்காவைத்தான் சார்ந்திருக்கணும். ஆனா கேள்வி என்னன்னா, இந்த வளங்கள் ஆப்பிரிக்க மக்களின் வாழ்க்கையை உயர்த்துமா, இல்ல பழைய காலத்துல நடந்த மாதிரி வல்லரசுகளின் ஆதிக்க போட்டியில ஆப்பிரிக்கா மறுபடியும் ஒரு போர்க்களமா மாறுமா? இத நாம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஆப்பிரிக்காவின் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.